Suriya நடிக்கிறதா இருந்த வணங்கான் இந்த படம் ஒரு பிரச்சனைக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ArunVijay நடிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இன்றைக்கி அப்படி இப்படின்னு இந்த படம் வந்துட்டு டீசர் வெளியே வெளியிட்டுட்டாங்க சாயந்தரம். நம்ம சுரேஷ் காமாட்சி இவருடைய தயாரிப்பில் ஜிவி பிரகாஷோடைய இசையில் மிஷ்கின், சமுத்திரகனி, ArunVijay, ரோஷினி இவங்கெல்லாம் நடித்து வெளியே வர்ற இருக்கிற படம் இந்த வணங்கான். இந்த படத்தோடைய டீசர் நான் பார்த்தேன். இதுக்கு முன்னே நம்ம பார்த்த பாலாவுடைய படங்களில் இருக்கக்கூடிய அந்த டச் எல்லாமே இந்த படத்தில், குறிப்பாக ஆக்ஷன் சீனில் வந்து பார்த்திங்கன்னா அசால்ட்டாக தூக்கி அடிக்கிறது, அந்த ஹீரோவுடைய அந்த மேனரிசம், இதெல்லாம் பார்க்கும்போது ஹீரோயினை வந்து பார்த்தோம்னா நம்ம பிதாமகன் லைலா மாதிரியே அவங்களும் கோணங்கித்தனம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நம்ம மிஷ்கின் மிஷ்கினை மிஷ்கினாவே காமிச்சிருக்கிறாங்க, சமுத்திரகனியை சமுத்திரகனியாகவே காமிச்சிருக்காங்க. என்னோடய எதிர்பார்ப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் ஏதாவது கெட்டப்பு கொடுத்து வேறு மாதிரி பண்ணியிருப்பார் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். பட் அந்த வகையில் ஏமாற்றம் தான். ArunVijay கூட வந்து பார்த்தோம்னா ArunVijay பார்க்குற மாதிரியே தான் இருக்குது. எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. புதுசான கான்செப்டாக அப்படிங்கிற மாதிரி தெரியல. பட் பழைய கான்செப்ட் மாதிரி தான் தெரியுது படத்தை பார்க்கும்போது. இருந்தாலும் பாலாவுடைய அந்த ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன்.